2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு தமிழ் மக்களால் பல முனைகளில் அரசியல் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே விளையாட்டுத்துறையும் ஒரு முக்கியமான தளமாக இருக்கின்றது. விளையாட்டுத்துறை கூடாகவும் தமிழீழ அணிகள் உருவாக்கப்பட்டு விளையாட்டுத்துறை கூடாக எமது அடையாளங்களையும் எமது இனத்தின் தாகத்தையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கிடையிலான கொனிஃபா நடாத்துகின்ற உலகக்கிண்ண போட்டிகளில் ஏற்கனவே தமிழீழ ஆண்கள் அணியினர் பங்கெடுத்து வெற்றிகளையும் ஈட்டியிருக்கின்றார்கள். அதுபோன்று அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கிடையிலான கொனிஃபா மகளிர் உலகக்கிண்ண போட்டியில் முதற் தடவையாக பங்கேற்கும் தமிழீழ மகளிர் உதைபந்தாட்ட அணி கடந்த 2022ஆம் ஆண்டு சுவிஸ் நாட்டில் நடைபெற்ற பயிற்சி முகாமினை தொடர்ந்து அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. தற்போது ஜூன் 3ஆம் தேதி நோர்வேயில் பூடோ எனும் நகரத்தில் நடைபெறுகின்ற அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கான உலக கிண்ண போட்டியில் முதற் தடவையாக பங்கெடுக்கின்றது. அதற்கான பயிற்சிகளை ஒஸ்லோவில் தமிழீழ மகளிர் அணியினர் மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களை Tamil Murasam வானொலி கலையகத்தில் சந்தித்திருந்தது. அவர்கள் ஏன் தமிழீழ அணியை தெரிவு செய்தார்கள், எதற்காக தமிழீழ அணியை தெரிவு செய்தார்கள், தமிழீழ அணிக்கூடாக என்னத்தை சாதிக்கப் போகின்றார்கள் போன்ற கேள்விகளை நாங்கள் தொடுத்திருந்தோம்.
ஸோ நாங்கள் என்ன அச்சீவ் பண்ண நினைக்கிறோம் என்றால், எங்களோட மாவீரர்களுக்கு ஒரு கனவு இருந்தது. அந்த கனவை வந்து நாங்கள் பெண்களின் வீரத்தால் அந்த வழியால் தான் நாங்கள் அதை ஒரு அச்சீவ்மெண்ட்டாக நாங்கள் பார்க்குறோம். அதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
தொடர்ந்து தமிழீழம் அங்கீகரிக்கப்படாமல் இருக்கின்றது. நாங்கள் ஒரு நில அரசை ஏற்கனவே தேசிய தலைவர் வந்து உருவாக்கி காட்டியிருக்கின்றார். ஆனால் உலக நாடுகள் இன்னும் எங்களை அங்கீகரிக்கலை. இந்த விளையாட்டுத்துறை கூடாக அங்கீகரிக்கக்கூடிய ஒரு அழுத்தத்தை நீங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா?
ஓ! கண்டிப்பா. இந்த கொனிஃபா வந்து அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கு ஒரு வாய்ப்பு குடுக்குது. எங்களுக்கு இதுவரைக்கும் அங்கீகாரம் கிடைக்கல. அத நோக்கி தான் நாங்க பல வருஷமா எங்களோட பயணம் போய் கொண்டிருக்குது. அதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு அடியா தான் நான் பார்க்குறேன், சரியான வழியில போறதுக்கு. அதனால இது கண்டிப்பா எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்த குடுக்குறதுக்கு ஒரு முக்கிய விஷயமா இருக்கும்.
உண்மையிலே நாங்கள் உண்மையிலே பெருமையாக பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் தமிழக தேசிய தலைவர் 2008ஆம் ஆண்டு தன்னுடைய மாவீரர் நாள் உரையில் குறிப்பிட்டிருந்தார், புலம்பெயர்ந்த இளையவர்கள் எங்களுடைய விடுதலை போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று சொல்லி.
அந்த விடுதலை போராட்டம் வெறுமனே நாங்கள் எங்களுடைய போராட்டங்களுக்கு ஊடாக மட்டும் கையில் எடுக்காமல் ஒவ்வொரு துறைகளுக்கு ஊடாகவும் அதை கையில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையில் விளையாட்டுத்துறை என்பது மிக முக்கியமான துறை. எல்லோரும் அதை ரசித்து பார்க்கின்ற ஒரு துறையாக இருக்கின்றது. அந்த துறைக்கூடாக எங்களுடைய விடயங்களை நீங்கள் கடத்துவதற்கு முன் வந்திருப்பதற்கு நிச்சயமாக எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது. ஒரு தமிழனாக நாங்கள் பெருமைப்படுகின்றோம். தொடர்ந்து என்னும் ஒரு விடயம், அதாவது தமிழ் விடுதலை போராட்டத்தை பொறுத்த மட்டிலே எங்களுடைய பெண்கள் ஆண்களுக்கு நிகராக எல்லா துறைகளிலுமே நின்று போராடினார்கள். வெறுமனே போராட்ட களத்தில் மட்டுமல்ல, அவங்களுடைய நிர்வாக கட்டமைப்புகள், அரசியல் துறை, விளையாட்டுத்துறை, எல்லா துறைகளிலும் தங்களுடைய அந்த ஆளுமைகளை ஆண்களுக்கு நிகராக வெளிப்படுத்தினார்கள். அந்த வகையிலே இந்த இங்கிருக்கின்ற இந்த உதைபந்தாட்ட அணிக்கூடாக நீங்கள் என்னத்தை சாதிக்கப் போகிறீர்கள் பெண்கள் என்ற ரீதியிலே?
இல்ல, பெண்கள் வந்து காலகாலமாவே கஷ்டப்பட்டாங்க தானே. எப்பவுமே ஆண்களோட ஒப்பிட்டு பார்க்க ஆண்களுக்கு தான் முன்னுரிமை கிடைச்சிருக்குது. எந்த துறையா இருந்தாலும் சரி. முக்கியமா விளையாட்டு துறையிலும் கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. இது மூலமா வந்து நாங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறோம்னா, இனி வர்ற தலைமுறை, அது முக்கியமா பெண்கள் வந்து ஃபுட்பால் விளையாடணும்னு ஆசைப்பட்டா விளையாடட்டும். எதுவுமே வந்து தடையா இருக்கக்கூடாது. சமுதாயமா இருக்கட்டும், இல்ல இந்த உலகம் எதிர்க்கிற மாதிரி இருந்தாலும், அது விருப்பப்பட்டால் விளையாடக்கூடிய ஒரு மேடை அவங்களுக்கு அமையணும். அதுக்கு வந்து நாங்க முதல் பெண்கள் அணி, தமிழீழத்தின் முதல் பெண்கள் அணியாக இப்ப இதை தொடங்கி இருக்கிறோம். இதை இன்னும் பல தலைமுறைகளை தாண்டி போகணும். இது எப்படி இருந்தாலும் எங்களோட அந்த விடுதலை போராட்டத்தின் ஒரு அங்கமாக தான் நான் இதையும் பார்க்குறேன். அதை எப்பவுமே தொடர்ந்து போகணும்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று தமிழீழ பெண்களுக்கான அங்கீகாரம், ஆண்களுக்கு நிகரான அங்கீகாரம் தமிழீழ தேசிய தலைவரால் எப்போதோ கொடுக்கப்பட்டு விட்டது. அவர் சுதந்திரமாக எங்களுடைய பெண்கள் எதிலும் ஈடுபடலாம், எதையும் சாதிக்கலாம் என்ற அந்த அங்கீகாரத்தை எப்போதோ கொடுத்து விட்டதால் தான் எங்களுடைய பெண்கள் மிகவும் களத்திலே ஆண்களுக்கு நிகராக போராடினார்கள், பல சாதனைகள் நிகழ்த்தினார்கள். அந்த வழியிலே வந்த நீங்களும் நிச்சயமாக இந்த விளையாட்டுத் துறையில் சாதிப்பீர்கள் என்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. உங்களை போன்ற இளையவர்கள் கூடாகத்தான் எங்களுடைய கருத்தியலை, அதாவது மாவீரர்கள் என்ன தியாகத்துக்காக தங்களை விதைகுழியில் விதைத்து கொண்டார்களோ அந்த தியாகத்துக்கூடாக கொண்டு வரப்பட்ட அந்த கனவு உங்களுக்கு கூடாக இந்த பல்லின மக்களுக்கு கடத்தப்பட்டு நிச்சயமாக எங்களையும் ஒரு காலத்தில் அங்கீகரிக்கின்ற நிலைக்கு உங்களுடைய இந்த விளையாட்டுத்துறையும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. இணைந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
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 நல்லதுறவுகளை இத்தோடு நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகின்ற வேளையில் முதற்தடவையாக அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கிடையிலான உலக கிண்ண போட்டியில் பங்கெடுக்கும் தமிழீழ மகளிர் அணிக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அவர்கள் சிறப்பாக விளையாடி மென்மேலும் மகளிர் அணியின் திறமைகளை வெளிப்படுத்தி எமது இனத்தின் அடையாளமாக தொடர்ந்தும் அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கான போட்டிகளில் பங்கெடுக்க எமது வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வீரம் நேர்மை கொண்டவன் என்றும் வீழ்வது என்பது கிடையாது. ஓய்வும் வேண்டாம், உறக்கம் வேண்டாம், வெற்றி என்பது அடையாது. இதுவும் விடுதலை போர்தான், இங்கே இம்சைகள் எதுவும் கிடையாது. ரத்தம் சிந்திட வேண்டாம், நீயும் எழுதிடு சரித்திரம் மண் மீது. இதுவும் விடுதலை போர்தான், இங்கே இம்சைகள் எதுவும் கிடையாது. ரத்தம் சிந்திட வேண்டாம், நீயும் எழுதிடு சரித்திரம் மண் மீது. இது வீரத்தமிழன் பந்தாட்டம், புது வெற்றி படையணி கொண்டாட்டம். காலம் இனிமேல் எங்கள் கையில், களமே அதிரும் பாரடா. சிறுத்தை எங்கள் அடையாளம், தமிழினத்தின் இளையோர் படையாகும். ஆடும் எங்களின் கால்களின் வேகம் எட்டும் வெற்றி தானடா. இது வீரத்தமிழன் பந்தாட்டம், புது வெற்றி படையணி கொண்டாட்டம். காலம் இனிமேல் எங்கள் கையில், களமே அதிரும் பாரடா. சிறுத்தை எங்கள் அடையாளம், தமிழினத்தின் இளையோர் படையாகும். ஆடும் எங்களின் கால்களின் வேகம் எட்டும் வெற்றி தானடா.